எந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ளத்தக்கதாக இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கிட்டார். தாவீதால நம்ப முடிஞ்சது. இன்றைக்கு அவன் தலையை எடுப்பேன் என்று அந்த ஆயுதத்தை கையில இல்லாமலே அந்த கூழாங்கல்ல கல்ல கையில எடுப்பதற்கு முன்பதாகவே வெற்றியை ஃபிக்ஸ் பண்றான் பாருங்க. இயேசு கிறிஸ்து போகிற இடத்துல இருந்த எல்லா கசப்பையும் சிறப்பாக மாற்றிக்கொண்டார். அந்த ஆற்றல் உங்களுக்கு உள்ளே இருக்கிறதா இல்லையா என்பதுதான் கேள்வி. மனதை தேவனுடைய பிரமிக்கத்தக்க வாக்குத்தத்தங்களை நம்ப வைப்பதுதான் மனம் புதிதாகுதல்ங்க. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாக்கு பண்ணி இருக்கிற அத்தனை நன்மைகளையும் என்னுடைய வியூவர்ஸ் பெற்று கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. தேவன் நமக்கு கிருபையாக தந்த நாற்பத்தி எட்டாவது அவருடைய அனந்த ஞானம் கசப்பா சிறப்பா, மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். கிருபை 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 பாருங்க. நாம் போதிக்கிற எல்லா சத்தியங்களும் மிக மிக முக்கியமானவைகள். அது தன்னுடைய வேலையை செய்யாமல் தரையில விழாது. தினந்தோறும் எனக்கு பன்னிரெண்டு தேசங்கள்லேருந்து ஃபோன் வருதுங்க. ஐயா, உங்கள் செய்தியை கேட்டேன், நான் நல்ல விசுவாசத்தில் பெருகிட்டேன், நானும் உங்களைப் போல அற்புதம் செய்ய துவங்கி விட்டேன். என்னென்னலாம் அற்புதம் செய்தீங்க? கர்த்தருடைய கிருபை பாருங்க. சத்தியத்தை அறிகிறவர்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்ய நீங்கள் துவங்கி விட்டீர்கள். ஆவியானவர் ஒன்றை சேர்த்து சொல்ல சொல்லுகிறார். ஓ, இதை செய்தியை கேட்கிற நீங்கள் அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். ஹல்லேலூயா. அந்த நாற்பத்தி எட்டாவது அவருடைய அனந்த ஞானம் கசப்பா சிறப்பா, அதாவது எந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ளத்தக்கதாக இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கிட்டார். அவருடைய அனந்த ஞானம் அது என்ன செய்யும்? எல்லா சூழ்நிலைகளையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளும். எஸ், அது சிங்கக்கபியா இருந்தாலும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளும். சீரும் நெருப்பாக இருந்தாலும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளும். ரைட். எரிகிற அக்னி ஜுவாலையாக இருந்தாலும் சிறப்பான இடமாக அதை மாற்றிக்கொள்ளும். வனாந்தரத்தை தண்ணீர் தடகமாக மாற்றிக்கொள்ளும். ஹல்லேலூயா. எது? சத்தியத்தை அறிகிற அறிவு. இதைத்தான் பவுல் சொல்லுகிறாரு. எப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்.
ஹல்லேலூயா. ஏன்? எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும்பா. அந்த வெளிச்சத்துக்குள்ள வந்துட்டீங்களா அருமையான பிள்ளைகளே? ஐம்பது செய்தி நூறு செய்தி கேட்டு விட்டேன் என்று பலர் தொலைபேசியிலே என்னை அழைக்கிறீர்கள். அதற்காக தேவனை துதிக்கிறேன். உங்களுடைய கசப்பான சூழ்நிலைகளை சிறப்பாக மாற்றுவதற்கு தேவ ஒத்தாசை அவசியமில்லை. ரைட் ஐயா, உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள தேவன் இனி எதையுமே செய்ய போறதில்லைங்க. எல்லாவற்றையும் நூற்றுக்கு இருநூறு சதவீதம் செய்து முடித்து விட்டு தான் சொன்னார். முடிந்தது என்று முழங்கினார். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து என்ன அதிகாரம், எல்லா வல்லமையோடு இந்த பூமியிலே மூன்றரை ஆண்டுகள் வலம் வந்து கொண்டிருந்தாரோ அவருக்கு இருந்த அதே ஆற்றலை, அதே அதிகாரத்தை, அதே வல்லமையை, அதே ஆளுகையை உங்க சிரசில வச்சுட்டாருங்க. ஹல்லேலூயா. உங்கள் சூழ்நிலைகளை சிறப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. வேதத்திலிருந்து பார்க்கும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் பாருங்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. சூழ்நிலைகளை சிந்திப்பதை விட்டுவிட்டு வசனத்தை சிந்திக்க அவர்களால் இன்றைக்கு தேவனுடைய சரீரமாகிய சபையால் முடியவில்லை. ஆனா பவுல் அதுக்கு அழகாக பேர் கொடுக்கிறான் பாருங்க, மனதை புதிதாக்குங்கள். நான் அதை சிம்பிளா சொல்லித்தரேன் பாருங்க. ஐம்புலன்கள் இருக்கு பாருங்க, பார்வை, நுகர்தல், தொடுதல், சுவைத்தல். இந்த ஐம்புலன்களினால் உங்களுக்கு கிடைக்கிற தகவல்களை ஏற்றுக்கொள்ளாதீங்க. ரைட்? பத்திரிகையில செய்தி வருது, ஏற்றுக்கொள்ளாதீர்கள். தொலைக்காட்சியில செய்தி வருது, ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எதை ஏற்றுக்கொள்ளணும்? வசனத்தை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி என்றால் என்ன பொருள்? ஆ? வருது, திரும்ப ஏதாவது ஒன்று வருதுன்னு சொல்றாங்க. எது வருது? கோவிட் நைன்டீன் மாதிரி கோவிட் டுவெண்ட்டி வருதுன்னு சொன்னா நீங்க பயந்தீர்கள் என்றால் ஐம்புலன்களை நம்புகிறீர்களே தவிர, ஐம்புலன்கள் தருகிற தரவுகளை நம்புகிறீர்களே தவிர வசனம் தருகிற தரவுகளை நீங்கள் நம்பவில்லை. வசனம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். உலகம் என்ன சொல்லுது? கோவிட் டுவெண்ட்டி வருது, எது வேண்டும் எடுத்துக்கொள்ளலாம். கசப்பான வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம், சிறப்பான வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவாராக. பவுலுக்கு இருந்த வெளிப்பாடுக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல சொல்றாரு, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? உலகம் என்ன சொல்லுது? அழிய போகுது, ஆ சீக்கிரத்தில் அழிய போகுது, பொருளாதாரம் சரியில்லை, அரசியல்வாதிகள் ரொம்ப கொள்ளைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். இப்படி நூறு மடங்கு சொன்னாலும் உன்னை காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை.
உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். ஒரு வியாதி உன்னை தொடுவதற்கு முன்பதாக அவருடைய கண்ணை குருடாக்கிட்டு தான் வரும். அது எப்படிப்பா உனக்கு வியாதி வரும்? அவருடைய கண்ணின் மணியை யாராலும் தொட முடியுமா? அதானே அதுக்கு பொருள். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். உன்னை என்ன எது தொட வருது? சக்கர வியாதி தொட வருது. உன்னை தொடுவதற்கு முன்பதாக அவருடைய கண்ணின் மணியை அந்த சக்கர வியாதி தொட முடியுமா? அவருடைய பேங்க்ரியாவை அந்த சக்கர வியாதி தொட முடியுமா? யாரெல்லாம் கசப்பான சூழ்நிலைகளையும் சிறப்பாக மாற்றி கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு தேவனுடைய ஆவியானவர் பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. ஓ பாருங்கள், உதாரணத்துக்கு யோனத்தான்ல ஆரம்பிப்போம். ரைட்? யோனத்தான், சவுலும் அவனுடைய சேனையும் பல நாட்கள் குகைக்குள்ளாகவும் புதருக்குள்ளாகவும் ஒளிந்து கிடைக்காங்க. ஏன்? சத்துருக்கள் கடற்கரை மணலத்தரை போல பாளையம் இறங்கியிருக்காங்க. அந்த வசனம் அப்படிதான் சொல்லுது, கடற்கரை மணலத்தரையான போர் வீரர்கள். கசப்பு, வெட்கம், அவமானம், நிந்த. வந்தா பாருங்க சத்தியத்தை அறிஞ்சவன். <laughs> யாரு? சோட்டா பாய். கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அநேக பேரை கொண்டாகிலும் இந்த பல்லாயிரக்கணக்கான நபர்களுடைய அந்த சல் தலையை சிரச்சேதம் பண்ணுவது அவருக்கு லேசான காரியம். அதுல எவ்வளவு ட்ரூத் இருக்கு பாருங்க. கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அநேக பேரை கொண்டாகிலும் வெற்றியை தருவது அவருக்கு லேசான. அப்போ அதுல யோ அந்த தாவீதுக்கு இருந்த வெளிச்சம் இருக்கு பாருங்க. யுத்தம் என்னுடையதல்லப்பா. ரைட்? சவுலு பல இடத்துல தோல்வி அடைக்கிறான். ஏன்னா அவனே போட்டு சுமக்கிறான், நான் தானே இதில் வெற்றி எடுக்கணும். தாவீதுக்கு வேற அறிவு, யோனத்தானுக்கு வேற அறிவு. அவருக்கு லேசான காரியம் எது? கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அநேக பேரை கொண்டாகிலும் வெற்றியை தருவது அவருக்கு. அப்போ அந்த வேலை மனுஷனுடைய வேலை அல்ல. ரைட்? அந்த கடற்கரை மணலத்தனையான அந்த சேனையை முறியடிக்க வேண்டிய வேலை யோனத்தானுக்கும் அவனுடைய அசிஸ்டண்ட்டுக்கும் இல்லைங்க. அதை அறிஞ்சிருந்தான் பாருங்க. கசப்பான சூழ்நிலைகளை சிறப்பான சூழ்நிலையாக மாற்றிக்கொண்டான். ரைட்? உங்களுக்கு தெரியும் பாருங்க, வேதம் முழுதும் இப்படிதான் இருக்குங்க. யார் யாரெல்லாம் சத்தியத்தை சரியாக அறிந்திருந்தார்களோ, பழைய உடன்படி பழைய ஏற்பாட்டை பொறுத்த மட்டும் என்னது, அவருடைய தேவன் எப்படியெல்லாம் ஆப்ரேட் பண்றாரு, எப்படியெல்லாம் செயல்படுகிறார் என்பதை அறிந்திருந்தாங்க. பொம்பளை அறிஞ்சிருந்தாங்க. எந்த பொம்பளைங்க? தெபொராள், பாராக்கு. டேய், நீ போனாலும் வெற்றி எடுத்துடலாம், நான் போனாலும் தேவன் வெற்றி தருவார், ஆனா பேர் உனக்கு கிடையாது, பொம்பளைக்கு வந்துருங்க. ஐயா, வெற்றியை பெறுவது எளிதான காரியம், வியாதியிலிருந்து வெளியே வருவது வெளியே லகுவான காரியம். ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பது லகுவான காரியம்.
Hallelujah. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, டேவிட்டுங்க தலைப்பு என்ன? கசப்பை சிறப்பாக்கி கொண்டவர்கள். கசப்பா சிறப்பா? சவுலுக்கும் அவனுடைய சேனைக்கும் கசப்பா இருக்கு. எத்தனை நாளுங்க? ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், நாலு நாள் அல்ல, நாற்பது நாட்கள் கசப்பு. சத்தியத்தை அறிஞ்ச ஒருத்தன் வந்தா பாருங்க, சுகி பாய் சாப்பாடு கொண்டு வந்தவங்க, அவனுக்கு அங்க ரோலே கிடையாதுங்க. Hallelujah. Oh, thank you Lord, what a loving daddy. இல்ல, பழைய ஏற்பாட்டில் இந்த போர்டு போட்டிருக்காங்கங்க. திரும்பவும் சொல்றேன், உங்கள் சூழ்நிலைகளை இன்பமயமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு தேவனுக்கு இல்லை, உங்களுக்கு தான் இருக்கிறது. எஸ், தேவன் இனி உங்க ஒரு சின்ன விரல் கூட மாற்ற அசைக்க வேண்டியது இல்லைங்க. உங்களுடைய வெற்றிக்காக, உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக, நீங்கள் பத்து கோடி ரூபா கடன்ல இருக்கீங்களே, அந்த கடன்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு ஆண்டவர் சுட்டு விரல கூட அசைக்கிறது இல்லை. அசைச்சிருந்தா யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டே அவர் சொல்லி இருக்க மாட்டாரு. எப்ப சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ நமக்கு தான் அதுல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. Very important, very very important. உங்கள் கசப்பான வாழ்க்கையை இன்பமயமான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு தேவனுக்கு அங்க வேலை இல்லை. நீங்க ஜெபம் பண்றீங்களா, ஆண்டவரே ஆ இந்த பத்து கோடி ரூபா கடனை அடைங்க. அருமையானவர்களே, நீங்கள் ஒரு நேரம் தான் அப்படி ஜெபம் பண்ணலாம். எனக்கு தெல தொலைபேசியில சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இடுப்புல வலி இருக்கு. எத்தனை வருஷம்? முப்பது வருஷமா. சரிம்மா, இடுப்புல கை வைமா, தலை போ சாத்தாரு, எழுந்து நடங்கம்மா. ஐயா வலி போயிட்டியாமாங்க. போனை வைக்கும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயா தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிடுங்க ஐயா. பாருங்க, கர்த்தர் கிருப கிருப கிருப. இருபது வருஷம் முப்பது வருஷம் வலியெல்லாம் சுகமாக்குறாரு. சுகமான பிறகு கூட அவிசுவாசத்தை கவனிக்கிறீங்களா? என்ன சொல்லுவாங்க? ஐயா தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிடுங்க ஐயா, அவ்வளவுதான், திரும்ப வந்துடும் அந்த வியாதி. சுகமாகி விட்டேன் என்பதை அவர்களால நம்ப முடியவில்லை. தாவீதால நம்ப முடிஞ்சது. இன்றைக்கு அவன் தலையை எடுப்பேன் என்று அந்த ஆயுதத்தை கையில இல்லாமலே அந்த கூழாங்கல்ல கல்ல கையில எடுப்பதற்கு முன்பதாகவே வெற்றியை ஃபிக்ஸ் பண்றான் பாருங்க. ஹல்லேலூயா. ஏன் எப்பா இந்த பிரச்சனை எங்க அப்பாவுடையது. நான் பல செய்தியில சொல்றேன் பாருங்க, எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைகளுடைய பிரச்சனை அவங்களுடைய அப்பாவுடையது. அவர்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய பொறுப்பு அப்பாவுடையது. ரைட்?
உங்க பாரத்தை நீங்க சுமக்காதீங்க. உங்கள் பாரத்தை நீங்கள் சுமக்காதீர்கள். உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மனித அறிவின்படி நீங்கள் வேலை செய்வீர்கள் என்றால் நீங்கள் ஜென்ம சுபாவம் உடையவர்கள், கார்னல் மைண்டட். உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்கள் அறிவுக்கு எட்டுகிற வழியை தேடுவீர்கள் என்றால் you are carnal minded. What does it mean? You think everything practically, but no problem has been solved in the Bible natural way, in a natural way. ஐயா, இயற்கையான வழியில பைபிளில் எந்த பிரச்சனையும் தீர்க்க வைக்கலையா. அதனால தான் நான் தைரியமாக பேசுறது. ஒரு அம்மா கேன்சர் இன்ஸ்டியூட்லேருந்து பேசுகிறாங்க, திருவனந்தபுரம். ரைட், நான் வேற பிஸியாக இருக்கிறேன். ஒரு செம்பில் தண்ணி எடுங்கம்மா, ஜெபம் பண்ணியாச்சு. எத்தனை ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர். சிஸ்டர், உங்கள் தங்கச்சி தானே சிக்காக இருக்காங்க கேன்சர். நான் ஜெபம் பண்ணிட்டேன். இந்த தண்ணீருக்குள்ள சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் பவர் வந்துட்டு இரண்டு நாட்கள் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குடிக்க கொடுங்கன்னாங்க. ரைட் சிஸ்டர், வைக்கிறேன். பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க பிரதர், எனக்கு இடுப்புல வலி, முட்டுல வலி, உடம்பெல்லாம் வலி. சிஸ்டர் ஒன்றும் செய்ய வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்களும் குடிங்க. சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா, சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லுறேன் ஐயா, விட்டு விடு என்று சொல்லி சொல்லுறேன் ஐயா, சுகமாகு என்று சொல்லி சொல்லுகிறேன் நான். நான் சொன்னபடி நடந்துட்டே இருக்குங்க. <laughs> ஹல்லேலூயா. கசப்பை சிறப்பாக்கி கொண்டவர்கள் இப்படிதான் பேசிக்கொண்டே போனார்கள் பாருங்க. ம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபை, கிருபை, கிருபை. ஐயா, அந்த கிருபைக்கு அளவே இல்லைங்க. அந்த கிருபைக்கு எல்கையே இல்லை. It has no limit. எதை விசுவாசித்து நீங்க பேசுகிறீர்களோ அந்த இடத்துல கசப்பானது சிறப்பாக மாறிவிடுகிறது. திருப்பத்தூர்ல இருந்து வந்துட்டாங்க காலையில, விடிய காலம் ரெண்டு மணிக்கு ட்ரெயின் ஏறி. ஐயா உங்க செய்தியை கேட்டையா, நாங்க இப்ப நல்லா இருக்கிறோம் ஐயா. அருமையான தேவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்ததையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இந்த பூமியிலே நீங்கள் வலம் வந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்கிற சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால், அல்லது எப்படி சொல்லுகிறேன், நீங்கள் நீங்கள் சந்திக்கிற எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உங்கள் நாவிலே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை போல போற போக்கில் பேசிட்டே போவீங்க. இறையாதே அமைதலாயிரு, படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. வேற என்ன பேசினாரு? கையை நீட்டு. ரைட், இறையாதே அமைதலாயிரு. இயேசு கிறிஸ்து போகிற இடத்துல இருந்த எல்லா கசப்பையும் சிறப்பாக மாற்றிக்கொண்டார். அந்த ஆற்றல் உங்களுக்கு உள்ளே இருக்கிறதா இல்லையா என்பதுதான் கேள்வி.
பல முறை பேசியாச்சுங்க. இன்னொரு லெவல்ல தேவனுடைய வார்த்தை வருகிறது. மனிதரை போல நம்ம வாழக்கூடாதுங்க, இயேசு கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். வாழ்ந்திருக்காங்களே, பவுல் வாழ்ந்தானே. கப்பல் சேதம் அவனை ஒன்றும் செய்ய முடியலையே, சிறைச்சாலை அவனை ஒன்றும் செய்ய முடியலையே. சிறைச்சாலைக்குள்ளே எல்லாரும் கசப்பா இருக்காங்க. ஏன்? அங்க பல்லி நாற்றம். கைதி என்ன செய்வாங்க? அங்க பாத்ரூமா இருந்தது, உள்ளதான் எல்லா அழுக்கும் பண்ணியிருப்பான். ஐயா அங்கேயே சிறப்பானதாக மாற்றி கொண்டார்கள் பவுலும் சீலாவும். காலையில வந்து தலையை எடுக்க போறாங்கங்க, பாட்டு பாடுறாங்க, துதிக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, நடனம் ஆடுறாங்க. பரலோகம் சிறைச்சாலை கதவை திறந்தது. ரைட்? ஹல்லேலூயா. மற்ற கைதி மாதிரி உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரிஞ்சாங்களே பாருங்களேன். பவுலோ சீலாவும் முறுமுறுத்தாந்தனே வைங்க. சீலா கேட்குறான், சைலஸ் ஆஸ் what பால், நீ என்னமோ பெரிய மேட்டரா பேசிட்டு வந்தா பிடிச்சி உள்ளே போட்டாங்களப்பா, டாய்லெட்டு போகிற கூட இடம் இல்லையே, இருட்டு வேற, பல்லி வேற, பாச்சா வேற. துதித்தார்கள்ங்க. என்ன செய்து கொண்டார்கள்? கசப்பான சூழ்நிலையை சிறப்பான இனிமையான இன்பமயமான சூழ்நிலைகளாக மாற்றிக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. What a loving daddy we have. இல்ல, இந்த உலகத்தானை போல நீங்கள் சூழ்நிலைகளை பார்ப்பீர்கள் என்றால் பவுல் என்ன சொல்லுகிறார் என்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். The book of Romans chapter twelve verses two. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். அப்படி என்றால் என்ன பொருள்? இந்த உலகம் என்ன சொல்லும்? நான் ஒரு ஹையர் லெவலாக உங்களுக்கு சொல்றேன். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பார்கள்? மனித அறிவுக்கு எட்டுகிறபடி தீர்வு காண்பார்கள். ரைட்? ஆனா பழைய ஏற்பாட்டிலே சூப்பர் நேச்சுரலை பிலீவ் பண்ணியிருக்காங்களே. மோசே கையை எடுத்துடல. எப்ப எடுக்கல? எப்பா எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நான் தப்பி ஓட போறேன், நீங்களும் நீச்சல் தெரிஞ்சா என் கூட வாங்கன்னு தப்பி ஓடலைங்க. ஜென்ம சுபாவம் அது என்னது? பிராக்டிக்கலா திங்க் பண்றது. கோலை எடுத்துட்டு நீட்டுறாங்க. ஐயா அதற்கு முன்பதாக அவன் தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றான், இன்று காணுகிற எகிப்தியனை இனி நீங்கள் என்றுமே காண்பதில்லை. சொல்றது தேவன் சொல்லலைங்க, Moses himself says, because he could believe the unbelievable miraculous ways of the Lord. தேவன் எங்களை வாழ வைக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வழி இருக்குப்பா. மோசே கூட நினைத்திருக்க மாட்டாளே, யோசித்து பாருங்க, என்ன நினைச்சிருப்பா? எப்பா நம்ம கோலை நீட்டுவோம், வழி உண்டாயிற்று, தப்பிச்சிட்டோம், அப்படித்தான் நினைச்சிருப்பான். அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே அந்த எகிப்து பார்வோனுடைய கடைசி போர் வீரனும் அழிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அது அவருடைய அனந்த ஞானம். என் பிள்ளைகளுடைய கண்களுக்கு முன்பதாக சாகடிக்க போறேன், அப்பதான் அவங்க பயம் இல்லாம பயணம் செய்வார்கள். ஹல்லேலூயா. Oh thank you Lord, what a loving daddy. ஓ எவ்வளோ பெரிய தேவன்ங்க.
அவர் எங்கெங்க வாசம் பண்றாரு? ஆஹா ஹா, அது அவர் யாருங்க? நீங்க தாங்க அவரு. Hallelujah. Thank you Lord for your goodness. அப்போ பாருங்கள், பவுலும் சீலாவும் கசப்பான சூழ்நிலையை சிறப்பான சூழ்நிலையாக மாற்றி கொண்டார்கள். யோசேப்பும் அதைத்தான் செய்தா, ராகாப்பும் அதைத்தான் செய்தா. அவளுக்கு நல்லா தெரியுது, எப்பா எங்களை உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. அந்த கசப்பான சூழ்நிலையையும் அவளாலே அந்த வேசியாலே சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும் என்றால், that is the question. நீ தான் ஒரு பெரிய பாவம் செய்துட்டா, பெரிய தப்பு பண்ணிட்டா, கிரிமினல் கேஸு, உனக்கு தூக்கு தண்டனை, ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வரணும். ட்ரையல்ல எல்லாருமே ஏத்த வக்கீல் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்டாரு, உங்க வக்கீல் பாயிண்ட் கொடுக்கல. அப்பொழுதும் அந்த சூழ்நிலையிலும் பவுலையும் சீலாவையும் போல உங்களால உங்களுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் சமாதானமாக சந்தோஷமாக காத்துக்கொள்ள முடிகிறதா? அதாங்க டிஃபரன்ஸு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட சூளைங்க. ராஜா ஏழு மடங்கு இல்லைங்க, நீங்க எழுபது மடங்கு உயர்த்தினாலும் நீர் நிறுத்துற கற்சிலையை நாங்க வணங்க போறது இல்லை. ராஜாட்ட சொல்றாங்க. ரைட்? நீங்க பிசாசுட்ட சொல்லுங்க, பிசாச என்ன பிசாசு? வியாதி பிசாசு, சக்கரை வியாதி, கேன்சர் வியாதி பேசுங்க. பிசாச நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நான் தேவனாக இருக்கிறேன். அப்படி என்றால் என்ன பொருள்? நான் சொன்னபடிதான் ஆகும். நான் இப்போ உன்னை பார்த்து பேச போறேன். இந்த சரீரத்தில் இருக்கிற கடைசி கேன்சர் வைரஸும் பெயர்ந்து சமுத்திரத்துக்குள்ள தள்ளுண்டு போ என்று நான் பேசுகிறேன். இப்பொழுதே ஓடு, இந்த சரீரத்தை விட்டுவிடு, பேசுங்க. அப்பொழுது என்ன செய்வீர்கள்? தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுவீர்கள். Living in God's best, there is a way. தேவனுடைய மிக சிறந்ததில் வாழலாங்க. அது என்ன தேவனுடைய மிக சிறந்தது? நீ இன்னைக்கு எப்படி இருக்கிறா? அம்மா அப்பா இல்லையா? அடிமையா இருக்கிறியா? ஆ? இன்னொரு வீட்டில் போய் மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த வீட்டை பெருக்கி கொடுக்குறாயா? தேவனுடைய மிக சிறந்தது உனக்கு காத்திருக்கிறது. அருமையான மகனே மகளே, தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுவது, living in God's best is available available for every child of God. <laughs> ஏன் தெரியுமா? The war is over. யுத்தம் முடிஞ்சிட்டுங்க, யுத்தம் முடிஞ்சிட்டு. யோ யோனத்தானுக்கு தெரிஞ்ச யுத்தம் முடிஞ்சிட்டுப்பா, எங்க நான் விக்டரி ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன். தாவீதுக்கு தெரிஞ்சது யுத்தம் முடிஞ்சிட்டு, இன்னைக்கு இவன் தலை வெளியே போக போகுது. ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர் பாருங்க, அவர் கிருபை என்றும் உள்ளது. ரைட்? அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கை வாழுவதற்கு you have already got everything. நீங்கள் ஏற்கனவே அதை பெற்று கொண்டீர்கள். You have already got it. ஆங்கிலத்தில் இருக்குது.
பட் எப்பொழுது அது மேனிஃபெஸ்ட் ஆகும்? தேவனை நீங்கள் மட்டுப்படுத்தாமல் இருக்கும் பொழுது. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? You can limit the Holy One of Israel. எழுபத்தி எட்டாவது சங்கீதத்தில் வாசிக்கிறாங்க, தேவனால் அந்த ஜனங்களை விடுவிக்க முடியல, தேவனுடைய கரத்தை கட்டி போட்டாங்க. அவர்கள் தேவனை மட்டு இஸ்ரவேலரின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். They limited the Holy One of Israel. ஏனென்றால் தேவன் அவர்களுக்கு செய்த அற்புதமான ஆச்சரியமான நன்மைகளை அவர்கள் தியானிக்கல, நினைக்கல. இதாங்க மேட்ரு. இரவும் பகலும் நான் தே வேதத்திலே தேவன் செய்த அற்புதங்களை தியானிக்கிறேங்க. ஆகையினால் தான் கண் சிமிட்டுவது போல கிருப கிருப கிருப, அற்புதம் நடக்காத நாளே இல்லை. ஒரு சகோதரிக்கு நான் ப்ரேயர் பண்ணுறேன், கனடாவில் இருக்காங்க, நான் சென்னையில் இருக்கேன், இந்தியாவில். சிஸ்டர் நீங்கள் கொஞ்சம் தண்ணி எடுத்துடுங்க சிஸ்டர், ஆ ஒரே தலைவலி சிஸ்டர், தண்ணி எடுத்துடுங்க. எடுத்துட்டீங்களா? இயேசு நாமத்தினால மரித்தோரே உயிரோடு எழுப்பக்கூடிய வல்லமை இந்த தண்ணீரில் இறங்குது என்று நான் சொல்லி நீங்கள் குடிங்க, ரெண்டு நாள் வச்சு குடிங்கிறேன். சோமாயிட்டாங்க. இன்னொரு சிஸ்டர் நானும் தண்ணி எடுத்து வச்சேன்னு என்கிட்ட சொல்லாமலே தண்ணி எடுத்து வச்சு அவர்களும் குடித்திருக்கிறார்கள். ஒரு மாதம் இருந்த வலி தேடியும் காணவில்லை. அருமையான உங்களுடைய வாழ்க்கை, அருமையான தேவர்களே, உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எப்பொழுது அது சாத்தியம்? சத்தியத்தை சரியாக அறிய வேண்டும். எந்த சத்தியத்தை நீங்கள் அறியல? நீங்கள் ஏற்கனவே எல்லா நன்மைகளினாலும் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஏற்கனவே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஏற்கனவே நீங்கள் இயேசு செய்த விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய அதிகாரமும் ஆற்றலும் நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள். ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்கிற நாலேஜ் தான் உங்களுக்கு தேவை. நான் ரட்சிக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுங்க. இவைகளெல்லாம் எனக்குள்ள இருக்கிறது என்கிற நாலேஜ் முதல் கால் நூற்றாண்டுல இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் இல்லை. இன்னைக்கு சத்தியத்தை அறிஞ்சாங்க, சக்க போடு போடுகிற கிருபை கிருபை கிருபை. ஏன் கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை, அதுக்கு எல்லையே இல்லைங்க. அது எல்லை தாண்டி அற்புதம் செய்யுது. ஹல்லேலூயா. அப்ப சொன்ன பாருங்க, நான் ஒருத்தர் தான் ஜெபம் பண்றேன், என்னோடு இணைகிற எல்லாரும் சுகத்தை கிருபையாக பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட ஸ்டேட்டஸில் தேவன் உன்னை வைத்திருக்கிறார். அதை நீங்க எப்போ அறிய போறீங்க? துக்கத்தோடு இருக்கலாம் இருக்கலாங்க, ஆயிரம் காரணம் இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் உங்களாலே வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் நீங்கள் மன ரம்மியமாக இருக்கிறத கற்றுக்கொள்ளுங்க. It is possible, it is possible. நான் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறேன், திடீர்னு சப்ளை போயிடுது, கரண்ட் போயிட்டு, நூறு பேர் இருக்காங்க, மைக் இல்லை, ஏன் என் செய்தியை நிறுத்தவே இல்லை, இருதயத்தில் பேசுகிறேன், பிசாசு அப்பாலே போ சாத்தானே, சீக்கிரத்தில் பவர் சப்ளை வருவதாக என்று மனதில் பேசிட்டு நான் பேசுகிறேன். ஒரு சில நிமிடத்தில் வந்துடுது. அந்த சப்ளை இல்லாத நேரமும் நான் இன்பமாக தான் இருந்தேங்கிறேன். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? நான் சோர்ந்து போகவில்லை, நான் சோர்ந்து போக மாட்டேங்க. ஆ ஹல்லேலூயா. தேவனே சோர்ந்து போயிட்டா என்னங்க? அப்படி ஒரு தலைப்பில் செய்து கொடுத்துடலன்னா தேவனே சோர்ந்து போய்விட்டார். யாரு தேவர்கள்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இது நீதானே தேவன், நீயே சோர்ந்து போயிட்டா எப்படிப்பா? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் எந்த கசப்பான சூழ்நிலையையும் நீங்கள் சிறப்பான சூழ்நிலையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அடிச்சான் பாருங்க, டே ராஜா, சான்ஸே கிடையாதுங்க. நீ ஏழு மடங்கு தான் இந்த விடவா நீங்கள் ரிஸ்கில் இருக்கீங்க. இந்த கேள்விக்கு பதிலை கண்டுபிடிப்போம். ஆ? கண்ணுக்கு எதிராக அந்த சூளையானது ஏழு மடங்கு உயர்த்தப்படுதுங்க. இந்த மூணு பேரும் மல்லு கட்டி நிற்கிறானுங்க. டேய் ராஜா, என்னடா நீ, எங்கள் தேவன் யார் என்று நாங்கள் இன்றைக்கி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணட்டுமா? <laughs> அதை விட மோசமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன கூப்பிடுங்க, டபுள் ஒன் டபுள் ஒன். ஆ சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ அடிமைகள், சாதாரண வாழ்க்கை வாழவில்லை. தானியேல் அடிமையாக போனாங்க, சாதாரண வாழ்க்கை வாழவில்லை. யோ அந்த தாவீது ஆட்டு இடையனுங்க, யுத்தம் செய்து பயிற்சி இல்லை, சாதாரண வாழ்க்கை வாழவில்லைங்க. இவர்களெல்லாம் நம்ம விட பெரியவங்களா? இயேசு கிறிஸ்துட்ட கேட்போமா, ஆண்டவரே எலியா, எலிசா, மோசே, காலேபு, யோசுவா இவர்களெல்லாம் என்ன போடு போட்டிருக்காங்க? தம்பி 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 கொஞ்சம் அமைதலாயிரு, நான் சொன்னதை நீ மறந்துட்டா, மத்தேயு பதினொன்று பதினொன்று மறந்துட்டா, நீ சொன்னிய பழைய ஏற்பாட்டில் பெரிய விசுவாச வீரர்கள் இவர்கள் எவருமே உன் பக்கத்தில் வர முடியாதுங்க. ஏன்? ஸ்திரீகளிடத்திலே பிறந்ததிலே யோவான் ஸ்நானங்க தாங்க ரொம்ப டாப்பு. ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் மறுபடியும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிறந்திருக்கிறதுனால கொலோசையர் ஒன்று பதிமூன்று நீ அவர்கள் எல்லாத்தை விட டாப்புங்க. சொன்னவர் யாருங்க? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை மாத்திரம் போதுங்க. இன்னொரு நூறு வருஷத்துக்கு தியானிக்கலாங்க இந்த பத்து வார்த்தைகள். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness, what a loving daddy. அப்போது மனதை புதிதாக்குங்கள் என்றால் என்ன அர்த்தம் என்று சொல்லி இரண்டு நிமிடத்தில் முடி முடிக்கிறேன் பாருங்க. மனதை தேவனுடைய பிரமிக்கத்தக்க வாக்குத்தத்தங்களை நம்ப வைப்பது தான் மனம் புதிதாகுதல்ங்க.
ஒரு உதாரணம் சொல்ற புரியும் பாருங்க. ஒரு அழகான வண்ணத்து பூச்சி ஒரு நிமிஷத்துக்கு முன்னால எங்க இருக்கு? ஒரு கூட்டுக்குள்ள, ஒரு புழுக்குள்ள புழு மாதிரி இருக்கு, ரைட்? கொஞ்ச நேரத்துல பார்த்தா அதை விட்டு வெளியே வந்து ரெக்கை எல்லாம் வந்து வண்ணமான பறவையாக மாறுகிறது. அதை போல தான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்கிறது. என்னுடைய செய்தியை நீங்க இருபத்தஞ்சு நிமிஷம் கேட்டிருக்கீங்க, இதான் நடந்திருக்கு. மனம் புதிதாகிறது. மனம் தாங்க மேட்ரு. மனம் என்றால் என்ன? திங்கிங், நினைவுகள், தாட்ஸ், ஆத்துமா, சோல். ஐயா இதுதாங்க மேட்டர். எது மேட்ரு? வேதத்தில் நமக்கு பெரிய பெரிய நன்மைகளை எல்லாம் வாக்கு பண்ணி இருக்கிறார். மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர்களாக நம்மை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இவைகளை நீங்க ஏற்றுக்கொண்டால் போதுங்க, உங்களுடைய கசப்பான வாழ்க்கை சிறப்பானவைகளாக மாறிவிடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.